ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன். சாதாரணமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் கொஞ்சம் முன்கோபம் உண்டு. ஆனால் முன்கோபம் இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் உங்களுக்கு நல்லபடியாகவே தெரியும். ஏன்னா உங்கள் இதில் விசாகம், அனுஷம், கேட்டை எல்லாமே கொஞ்சம் அப்படியே உள்ளே பூந்து போவீங்க. எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல கோவப்படக்கூடாதுங்கிறது தெரியும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் பகருண ரோகாதிபதி. இந்த கோபத்தினால தான் உங்களுக்கு பகைமையே அதிகமாகுது. குடும்பத்துலேயும் ஒரு இது இல்லை, உத்தியோகத்துலேயும் உங்களோட அந்த வேலைகளுக்கு அங்கீகாரம் இல்லை.
தொழில் வியாபாரத்திலையும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இருந்தாலும் சில நேரங்களில் பின்னாடி பேசுவாங்க. ஆக இந்த ராசிநாதனும் பகிரணுரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்க இருந்தால் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இருந்து வெகு சிறப்பு. நல்லபடியான ஒரு உத்தியோகம், நல்லபடியான ஒரு தொழில் வியாபாரம், எல்லாமே ஜீவனம் விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் சொல்ல முடியல. ஏன்? நிறைய பேருக்கு உத்தியோகம் மாற்றம் கிடைச்சிருக்கு. கேது உட்கார்ந்துருந்தார், சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவானது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் சமாளிச்சிங்க, உங்களோட அறிவின் மூலமாக சமாளிச்சிங்க. அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் இப்பொழுது அற்புதமான லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வர்றார். எப்பவுமே 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். இந்த ஒரு உபஜயஸ்தானங்கள்ல 11 விசேஷம். 11ல எந்த கிரகம் இருந்தாலுமே விசேஷம், ராகு கேது இருந்தாலும் விசேஷம். அப்ப இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அப்ப உங்களுக்கு வந்து உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், அந்த உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதேமாதிரி சமூகத்துல இருக்காங்க பாருங்க, அந்த சமூக வேலைகள்லாம் செய்யறா பாருங்க, அவங்களுக்குலாம் அந்த தொண்டு நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குலாம் ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஏன்னா லாபம், ஐயா தொழில் எதுக்கு பண்றோம்? லாபத்துக்கு தான் பண்றோம். லாபம். அப்ப லாபங்கள் குவியக்கூடிய ஒரு இடத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜீவனாதிபதி உத்தியோகத்துல கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பா லாபம் தான். நோட் பண்ணிக்கோங்க. லாபம் லாபம் லாபம். அதுக்குண்டான திட்டங்களை நீங்க போடுவீங்க, வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதுமாதிரி எடுக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கேமராமேன் அந்த மாதிரி இருப்பீங்க. அதாவது திரைக்கு பின்னாள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியில நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு. 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் பாக்யாதிபதி சந்திர பகவானே நட்சத்திர சாரமான அஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இப்போ என்ன, இவர் டிராவல் பண்ற காலகட்டத்தில் உங்களுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சந்திர பகவான் மூலமாக செவ்வாய் பகவான் கொடுப்பார்.
அற்புதமான முன்னேற்றம். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ இந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம். 11ஆம் இடம் பாக்கியாதிபதி சந்திர பகவான், லாபஸ்தானம், அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் தெளிவாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே. 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர கால டிராவல் பண்ற நேரத்தில் உங்களுக்கு லாபங்கள் அதிக அளவில் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தெளிவாக இருக்கும். மனசுல அப்படியே இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும் உங்களுக்கு. இந்த நேரத்தில் உங்களோட பவர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அடுத்தபடியாக அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு வருமானம், ஏன்னா லாபம் வந்தாலே வருமானம் வரும். வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிருவீங்க, இல்லை வட்டியாவது கட்டிடுவீங்க. ஒரு நிம்மதியான ஒரு இது. ரோகம் வியாதி விலகும், மனசுல அந்த கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே விலகும். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது பெரிய விஷயம். அதுவும் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது இன்னும் அதி அற்புதம். ஆக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த 47 நாட்களும் அது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் கண்டிப்பாக கொடுப்பார். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சென்னையில் இருக்கிறவங்க எங்கெங்க முருகப்பெருமான் ஸ்தலம் இருக்கோ போயிட்டு வாங்க. அந்தந்த ஊரில் எங்கெங்க முருகப்பெருமான் தனித்துவமாக இருக்காரோ அங்கே போயிட்டு வாங்க. தனித்துவம் அப்படின்னா முருகன் கோவில்னே சொல்லுவோம். முருகன் சன்னதி வேற, முருகன் கோவில் வேற. முருகன் சன்னதிங்கிறது எல்லா கோவில்லையும் இருக்கும். சிவபெருமான் கோயிலில் எல்லா கோயில்லையும் முருகப்பெருமான் சன்னதி இருக்கும். வள்ளி தேவயானோட இருக்கும். அது வந்து சன்னதி. இது முருகப்பெருமான் தனித்துவமாக இருக்கிற இடம். இப்போ சென்னை அப்படின்னா வடபழனி, சிறுவாபுரி, இந்த மாதிரி திருப்போரூர், இதெல்லாம் வந்து முருக ஸ்தலம். முருகனோட ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த முருகன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானம் இந்த 47 நாள் நீங்கள் விட்டுடக்கூடாது. ஏன்னா சில நேரங்கள் தான். ஒரு படத்தில் லியோ பிரபுன்னு ஒரு நடிகர், பழைய நடிகர், அவர் சொல்லுவார், அதிர்ஷ்டம் ஒரு தடவை தான் கதவை தட்டும்பர். அப்போ அந்த அதிர்ஷ்டம் ஒரு தடவை தட்டுறது இந்த மாதிரி ஒரு 47 நாட்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் அற்புதமான ஒரு பலன்களை கொடுப்பார். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். முருகஸ்தலம் போயிட்டு வாங்க, தனித்துவமாக இருக்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ராசிநாதனம் பகிரண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது வாழ்க்கை தரத்தினை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.